எங்க பெரியவங்க அந்த காலத்தில் சொன்னாங்க, பழசு இருக்கும்போதே புதுசு வரும், பழையன கழிதல் புதியன புகுதல் அப்படின்னாங்க. ஏன்னா உலகம் நேற்று இருந்த மாதிரி இல்லை. ஒரு காலத்தில் இதை இப்போ தோண்டி தோண்டி எடுக்கிற போது காட்டுறாங்க இல்லையா, கற்காலம்ன்றாங்க. அதை பயன்படுத்திய கல்லை வைத்துக்கொண்டு கருவிகளை வைத்துக்கொண்டு காலத்தை கணக்கிட்ட முறை ஒரு காலம் இருந்துச்சு. பழைய கற்காலம், புதிய கற்காலம், உலோக காலம், அப்படி ஒரு காலம் சொன்னாங்க. கருவிகளை வச்சுக்கிட்டு காலம் அது ஒரு பெரிய மாற்றம் இல்லை. ஆனால் சமூகத்தில் ஒரு சின்ன சின்ன மாற்றம் வந்திருக்கு. ஏன்னா ஒவ்வொரு பொருளும் மாறிக்கிட்டே இருக்குது. ஆட்சி முறைகளை வச்சு மாற்றிருக்கிறோம். ராஜாக்கள் ஆண்டு இருக்காங்க, அவன் ஆண்ட போது எப்படி இருந்திருப்பாங்க மக்கள். பிரபுக்கள் ஆண்டு இருக்கிறாங்க. நம்ம ஊர் சொன்னோம்னா ஜமீன்கள் ஆண்டு இருக்கிறாங்க. அப்புறம் சர்வாதிகாரிகள், அது என்ன நமக்கு வரல, சர்வாதிகாரிகள் நான் வரல, வந்துருவாங்களோன்னு பயமாகவும் இருக்கு. வரல, இது வரைக்கும் வரல. சர்வாதிகாரம், ஜனநாயகம். இப்போ நம்ம ஜனநாயகத்துக்குள்ள இருக்கோம். ஜனநாயக ஆட்சி, மக்கள் ஆட்சி. இது இந்த ஆட்சியில ஒவ்வொருக்கும் ஒரு மாற்றங்கள் இருக்கும். அது மாதிரி தானே ஒரு காலத்தை ஒடுக்கப்பட்டவர்கள், ஒடுக்கியவர்கள், மார்க்ஸ் கணக்கில் சொன்னோம்னு சொன்னா அடிமைப்படுத்தப்பட்டவர்கள், அடிமைப்படுத்துகிறவர்கள், இவர்கள் இரண்டு பேருக்கும் இடையிலே ஒரு மிகப்பெரிய போர்க்களம் நடந்து கொண்டே வந்துச்சு. அது மாறிக்கிட்டே இருக்கு. இந்த கருவிகளின் காலம் சொன்ன போது பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு என்ன காலம் வந்துருச்சு? ஒரு காலம் அணுயுகங்களின் காலம்னாங்க, அணுவின் காலம்னாங்க. இப்போ பூரா கணினி கைக்குள்ளே வச்சுக்கிட்டு இருக்கான், உலகத்தையே கொண்டாந்து உள்ளே வச்சுக்கிட்டான். வச்சுக்கிட்டு எங்கெங்கேயோ பேசுகிறான், என்னென்னவோ பார்க்குறான். நம்ம அவனை பார்த்தோம்னா அவன் பார்க்குறான், போயா உனக்கு என்ன தெரியுன்றான். அது உண்மையும் அப்படித்தான், நமக்கு ஒன்றும் தெரியல. ஏன்னா எங்ககிட்ட படித்த பையலுக நாங்கள் அவனுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது ரொம்ப பெருசாக திமிராக பார்த்தோம். அவன் படித்து முடித்த பிற்பாடு இப்போ எங்களை திமிராக பார்க்குறான். உனக்கு தெரிஞ்சது அவ்வளோதாயா ஓ அப்படின்னு. ஆனால் உண்மை, அங்கே பார்க்கும்போது ரொம்ப பெருசாக நினச்சிச்சு, டேய் உனக்கு என்ன தெரியும் ஆச்சா பூச்சானோ. அவன் கார்ல் மார்க்ஸ் ஒரு தடவை சொன்னால், children should educate their parents தான். குழந்தைகள் தங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும்டானா. அப்போ நான் பார்க்கும்போது ரொம்ப யோசித்தேன், ஏன்னா கிறுக்குத்தனமாக இருக்கு இந்த ஆள், நம்ம பிள்ளை நமக்கு சொல்லிக் கொடுக்கணுமா, நம்ம தானே அவனுக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு. அவன் எவ்வளோ தூரமாக சிந்திச்சிருக்கான்றது இப்போ தான் தெரியுது. இப்போ பார்த்தோம்னா ஆ என் பேரங்கிட்ட நான் கேட்டுக்கிறேன், நீ என்னடா அது அப்படின்னா, அவன் ஒரு பார்வை அப்படி பார்க்குறான். பார்த்துட்டு நீ தான் ப்ரொஃபஸராக இருந்தவரா அப்படின்றான். அது செருப்பை கழட்டி அடித்த மாதிரி இருக்கு நம்மளை. ஆமாப்பா அது என்னடா சொல்கிறா அப்படின்னா அவன் டக் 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 டக்குன்றான். அது எங்கே என்னென்னமோ பேசுது அது. இப்போ இது கணினியின் காலம். இது ஒவ்வொன்றும் ஒரு காலம் இருக்கு இல்லையா? இப்போ இந்த சமூகத்தை மாற்ற முடியும். ஒரு சமுதாயம் ஒரு கண்ண ஒரு ஒரு வடிவத்திலிருந்து இன்னொரு வடிவத்திற்கு போகணும். அது இது மாறிக்கொண்டே இருக்கிறது. நம்ம நம்ம பெரியவர்களை சமாஜத்தில் சொன்னாங்களே, என்னென்னமோ கால கிரேதா திரேதா அது என்னமோ சொல்லி கடைசியில் இப்போ நம்ம எந்த யுகத்தில் இருக்கோம்? கலியுகத்தில் இருக்கோம். எங்கள் பாரத காலத்திலிருந்து இன்ன வரைக்கும் கலியுகத்தில் தான் இருக்கோம். இன்னும் எவ்வளோ நாளையா இருப்போம்னு சொல்ல முடியாதுப்பா அப்படின்னா சொல்ல முடியாதுல்ல. அப்போ ஒவ்வொரு காலம் மாறிக்கொண்டே இருக்கிறது. நம்முடைய சமயமும் ஒத்துக்கொண்டிருக்கு, அறிவியலும் ஒத்துக்கொண்டிருக்கு, எல்லாமே சொல்லுது மாறிக்கொண்டே இருக்கிறது. யுகம் மாறிக்கொண்டே இருக்கிறது. இப்போ இந்த சமுதாயத்தை மாற்றணும். நமக்கு இப்போ சமுதாயத்தில் சில பிரச்சனைகள் இருக்கு. படிப்பில்லை, பணம் இல்லை. பத்தாம் தேதிக்கு பிறகு பெட்ரோல் என்ன கதி ஆகும்னு யாருக்கு தெரியும்? ஏழாம் தேதி வரைக்கும் ஓடும். ஏழாம் தேதி வரைக்கும் பிரச்சனை இருக்காது. அவரெல்லாம் கேட்கணும். ஏழாம் தேதி வரைக்கும் இந்த தேர்தல் இருக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஏழு முடிஞ்சிச்சுனாக்கும் அங்கே விடிஞ்சிடும். போர்டை போட்டுருவான் டபக்குன்னு. நிலைமை என்ன ஆக போகுதோ பயமாக இருக்குல்ல. அது ஏறிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. அது ஏறுற வேகத்துக்கு நம்ம சம்பளமாக ஏறுது, ஏற மாட்டேங்குதுல்ல. இப்போ எவ்வளோ கஷ்டம் இருக்கு நமக்கு, கஷ்டம்தாயா. இப்போ இவ்வளவு யுகத்துக்குள்ளே ஒவ்வொன்றா மாற்றணும் இல்லையா? எல்லாருக்கும் எல்லாம் என்று இருப்பதான இடம் நோக்கி நடக்கின்றது இந்த வையம்.
கல்லார்க்கு கல்வி நல்கா கசடரை காணுகின்ற தூக்கு மரம் அங்கே உண்டாம்னா பாரதிதாசன். எல்லாருக்கும் எல்லாம் என்று இருக்க இருக்கின்ற இடம் நோக்கி நகர வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு யுகத்தை நோக்கி நம்ம போகணும்னா, இந்த மாற்றம் வேணும்னா என்ன செய்யறது? சமுதாயத்தை மாற்றணும். மாற்றம் எதை, அந்த ஆற்றல் எதுக்கு இருக்கு? மாற்றுகிற ஆற்றல் எதற்கு இருக்கு? சுருக்கமா இதுதான். இந்த பக்கத்துல பார்த்தா எழுத்துக்கு தாயா மாத்துகிற ஆற்றல் இருக்கு. என்ன கூட்டம் பார்த்தீங்களா? இதை பார்க்கிற போது உங்களுக்கு தெரிய வேண்டாமா? நீங்க இந்த மூணு கிறுக்கர்களுக்கு இல்லை, என்ன கூட்டம் இருக்கு இங்க? ஏதோ சிலர் வந்திருக்கலாம், யார் யார் வர்றான்னு பார்ப்போம், அதுக்காக போகும்டா அப்படின்னு போய் இங்கே நான் வந்து நின்று சில ஆள் வீட்டில் இருந்தாங்க புடுங்கு விடுறதுக்கு, இங்கே உட்காந்துருக்கலாம் சார், கொஞ்ச நேரம் உட்காந்து லைட்டை அணைக்கிற போது நானும் எந்திரிச்சு போயிடுறது. இல்லைன்னா அங்கே நம்ம கடற்கரையில் அப்படித்தான் சில ஆட்கள் வந்து உட்காருது. வீட்டில் இருக்க முடியலைங்க, சின்ன பிள்ளைங்க நம்மளை சே ரொம்ப பாடுபடுத்துகிறாங்க. அது மருமகான்னு ஒருத்தி வந்திருக்கா, மாமியார் சொல்லுது. மருமகாட்ட போய் கேட்டோம்னா அது சொல்லுது, எங்கள் வீட்டில் ஒரு சீவை, ஒரு கிழட்டு சீவை இருக்குது, அது புடுங்குற புடுங்கு, அதுக்கு இங்கேயாவது இருக்கலாம்னு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கவலை இருக்குல்ல. அதனால எத்தனை பெரிய கூட்டம் பாருங்க, இங்கே என்னென்ன வகையான கூட்டமெல்லாம் வந்து உட்கார்ந்துருக்கு. இவ்வளவு பேர் வந்து உட்கார்றாங்கன்னு சொன்னால் இப்போ ஏதோ ஒரு விஷயம் இருக்குல்ல. எதுக்காக? எழுத்தை பார்க்கறதுக்கு, எழுத்தை சுவாசிப்பதற்கு, எழுத்தை நேசிப்பதற்கு. உள்ளுக்குள்ளே போனால் புஸ்தக கடைக்குள்ளே போய் அப்படி நிற்கிதுங்களே ஆளுங்க, பார்த்துக்கிட்டே நிற்கிது, புஸ்தகம் தடவுது, அதை பார்க்குது, இப்படின்னா புதுசு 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 புதுசாக இருக்கியா அப்படின்னு பார்க்குறாங்கல்ல. அதுக்கு தான் உயிர் இருக்கு. அதுதான் மாற்றம்.